அன்பானவர்களே, இப்போ நம்ம ரெண்டு நியூஸ் பார்த்தோம். இந்த ரெண்டு நியூஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அறம் அறம் என்பது இல்லை. அதாவது சரி விடுங்க, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த ஜட்ஜியை வந்து தண்டிச்சிருக்கணும். இடம் வேற ஒரு கோர்ட்டுக்கு மாற்றி விட்ருக்காங்க, தப்பு அது. அப்புறம் இந்த லேடி பாவம், என்னதான் மாமா மகளாக இரு மாமனுடைய மகனாக இருந்தாலும் ரவுடி, அதை வந்து அவங்க கல்யாணம் கட்டியிருக்க கூடாது. இத்தனைக்கும் ஒரு போலீஸ் லேடி. இன்றைக்கி சினிமா படத்தில் பார்க்க முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா படங்களில் வந்து ஹீரோ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி சரி பண்ணி கொண்டு வர்றாரு. ஐயோ கேத்தனம் ரவுடி கிவுடி அவன் இவன் அடிச்சு கிடிச்சு நொறுக்கி கிறுக்கி எல்லாம் கிளைமேக்ஸில் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி அப்படி பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்கும்போது போலீஸ்காரங்க வருவாங்க. லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் தான் போலீஸ்காரங்க. இப்போ கடைசியில் தான் போலீஸ்காரங்க வருவாங்க. என்னன்னா இப்போ படங்கள்லாம் வந்து போலீஸ்காரன் தான் ரவுடியாக இருக்கிறான், போலீஸ்காரன் தான் வந்து ஹீரோ ஆச்சு, ரவுடி தான் ஹீரோவாக இருக்கிறான். இப்போ இப்போ படங்களில் பார்த்தீங்கன்னா ஆர்வமே குட்டி கூத்து சண்டை கிண்டை ரவுடி ஸ்மக்லிங் கிம்லிங் திருட்டு கள்ளக்கடத்தல் மயிர் கடத்தல் அந்த கடத்தல் அவ்வளோதாங்க அந்த பொண்ணுங்க லவ் பண்ணுறானுங்க. ஐயோ ஆமாம், இப்போ கடைசியிலலாம் இப்போ சினிமா படத்தில் போலீஸ் வர ஆரம்பத்திலே போலீஸே திருந்தானுங்க, அரசியல்வாதி திருடான். அப்படியே ஆரம்பத்திலே அப்படியே அந்த கர்மாந்திரம் பிடிச்சவளுங்களை தொட்டி தொட்டி இந்த ரவுடி பசங்களை திருட்டு பசங்களை லவ் பண்ணுறாளுங்க. இப்போ சினிமாவில் இல்லைப்பா, உண்மையில சொல்கிறேன்.